அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். இறைசக்தி மையம் சார்பாக எனது அன்பு வணக்கத்தை சொல்கிறேன். மனிதர்கள் அனைவரும் வாழ்நாள் முழுவதும் என்றென்றும் சகல சௌ வாழ்வதற்கும் இனி பிறவார்கள் அடைவதற்காக ஆதி பிரணவ வாசியோக வித்தையும் தெய்வ வழிபாடும் கற்றுத்தரப்படுகிறது. இந்த ரெண்டு சப்ஜெக்ட் சொல்லித்தரோம். இதில் வந்து மொத்தம் 10 பயிற்சி இருக்குது. முதல் பயிற்சி ஸ்ரீ ஆதி பிரணவ வாசி வித்தையின் மூலமாக ஒரு மணி நேரத்திற்குள் மனதை அமைதி அடைய செய்யவும் மனதை அழிக்கவும் வள்ளலார் கூறியது போல் நம் உடம்பில் உள்ள திருக்கதவை திறந்து இறைவன் அருளை பெற்று தேகம் அழுகாமல் இறைவனும் இரண்டர கலக்கக்கூடிய ஜீவசமாதியும் கற்றுத்தரப்படுகிறது. மனம் அமைதி அடைவதால் மூக்கிலிருந்து மூச்சு வெளியே வராது. 24 மணி நேரமும் மன அமைதியோடு வாழவும் கற்றுத்தரப்படுகிறது. 24 மணி மூக்கில் சுவாசம் வெளியே வராதுங்க, ஆச்சுங்களா? இந்த ஆதி பிரணவாசி வித்தையை கற்று பயிற்சி செய்பவர்கள் யோக சித்தர் என்ற தகுதி பெறுகிறார்கள். உலகமாக அதிசயம் சொல்கிறார். ரெண்டு அதிசயங்க. ஒரு மணி நேரத்தில் உங்கள் மூக்கில் வெளியே வரக்கூடிய சுவாசம் நின்று தாயிலிருந்து கர்ப்பப்பை எப்படி குழந்தைக்கு சுவாசம் தானாக ஓடிச்சோ அதே சுவாசத்தில் 24 ஓட ஓட கற்றுத்தரப்படுகிறது ஒன்று. இரண்டாவது, யோக சித்தர் என்ற தகுதியும் கிடைக்கிறது. யோக சித்தர் யார் தெரியுங்களா? நம்முடைய ராகவேந்திர சுவாமி ராமானுஜர். தேகம் அழுகாமல் இறைவனம் அடைகிறது தான் யோக சித்தர் தகுதி. இந்த தகுதி கிடைக்கிறது ஆதி பிரணவ வாசி வித்தை கற்றவர்களுக்கு. ரெண்டாவது பயிற்சி, நீங்கள் நோயெல்லாம் வாழக்கூடிய 9 யோகாசன பயிற்சி கற்றுத்தரப்படுகிற 6 மூச்சு பயிற்சிகள். மூன்றாவது, கண் திருஷ்டிகள், போட்டி, பொறாமை, ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரியங்கள் மற்றும் தீய சக்திகள் எதாக இருந்தாலும், கண் திருஷ்டி, போட்டி எதாக இருந்தாலும் சரிங்க, அத்தனை தீய சக்திகளையும் 10 நிமிடங்களில் முழுமையாக அளிக்கக்கூடிய சர்வ சத்குரு சம்ஹார மந்திரம் உபதேசம் செய்யப்படுகிறது. இந்த மந்திரம் குருசக்தி மையத்தில் மட்டுமே கற்றுத்தரப்படுகிறது. எத்தனை தீய சக்தியாலும் சக்தியையும் நீங்கள் அழிக்கவும் 10 நிமிடம் அழிக்கவும் 100 வருடங்கள் வராமல் தடுக்கும் வழியும் கற்றுத்தரப்படுகிறது. நாலாவது பயிற்சி, தினசரி நமது குடும்பத்தை காக்கவும் கேட்பதை கொடுக்கக்கூடிய தினசரி தெய்வ மந்திர பூஜைகள் கற்றுத்தரப்படுகிறது. டெய்லி காலை எந்திரிச்சு ஒரு 10 நிமிஷம் பூஜை பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அன்னன்னைக்கு வர பிரச்சனை வராமல் அப்படியே நிற்கும், தடுக்கும், வராமல் தடுக்கும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கேட்பதற்கு உண்டான வழிமுறையை செய்ய ஆரம்பித்து விடும். 9, நவக்கிரகங்கள் நம்மளை பாதிக்குது. அந்த பாதிப்பு வராமல், நவக்கிரக பாதிப்பு வராமல் நவக்கிரகத்தை இருந்த இடத்துல எப்படி சரி பண்ணுறது, பலப்படுத்தக்கூடிய பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. 6, நம் இல்லங்களில் பணம் வந்து கொண்டு இருக்க நிலைத்திருக்கக்கூடிய ஸ்ரீ ஞானலட்சுமி வழிபாடு போய் கற்றுத்தரப்படுகிறது. 7, படித்த பாடங்கள் உடனடியாக 10 வினாடிகளில் மூளை எளிதாக பதிய வைக்கக்கூடிய நினைவாற்றல் பயிற்சி கற்று brain care and skill permanent meditation பேருங்க. 10 செகண்டுக்குள்ளே நினைவாற்றல் மெமரி பண்ணக்கூடிய நினைவாற்றல் போய் கற்றுத்தரப்படுகிறது. 8, நம்ம வம்சவழியில் நமது வழி, நம்ம தாய் தந்தை வழி, மனைவி மனைவி தாய் தந்தை வழியில் சுகமாக அகால இறந்த ஆத்மாக்களை முறையாக சாந்தி செய்யாதனால பிரச்சனை வருது. 21 தலைமுறைக்கும் நீங்களே அவங்களுக்கு முக்தி கொடுக்கக்கூடிய ஒரு வழிமுறை கற்றுத்தரப்படுகிறது. வீட்டிலேருந்தே செய்யலாம், ஓகேங்களா? 9, நாம் என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழில் தடையில்லாமல் ஓடுவதற்கும் நிலைத்திருவதற்கும் மேல் மேலும் பெறக்கூடிய மந்திரங்கள் வழிமுறைகள் கற்றுத்தரப்படுகிறது. 10, எண்ணங்களால் எதையும் சாதிக்கக்கூடிய ESP meditation, rapid power transmission meditation கற்றுத்தரப்படுகிறது. 10 பயிற்சி நம்முடைய இறைசக்தி மையம் சார்பாக ஆதி பிரண வாசி வித்தையும் தெய்வ வழிபாடில் 10 பயிற்சி கற்றுத்தரப்படுகிறது. இந்த மேலே 10 விதமான பதிவை நீங்கள் கடைபிடித்தால் பிறப்பு முதல் இறப்பு வரை சகல சௌபாக்கியம் பெற்று இனி பிறவால் உறுதியாக அடையலாம். மேலும் நம்ம கீழ்கண்ட பிரச்சனைகளுக்கு நீங்களே சரி பண்ணிக்கலாம். என்னென்ன பிரச்சனை குடும்பத்தில் வருதுன்னா, திருமண தடை, கல்வி தடை, தொழில் தடை, கணவனை பிரிவினை, குழந்தை பாக்கியமின்மை, நிலம் வாங்குதல் விற்றல் பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, தைராய்டு சர்வ பிரச்சனை, குறைந்த அதிக ரத்த அழுத்த பிரச்சனை, பக்கவாதம், தூக்கமின்மை, சக்கரை வியாதி, மூட்டு வலி, இடுப்பு வலி, தீராத தலைவலி, இரத்த குழாய் அடைப்பு, பண கஷ்டம், இன்னும் விடை காணாத எல்லா பிரச்சனைக்கும் நீங்களே சரி செய்ய கற்றுத்தரப்படுகிறது. அதாவது அர்ஜுனன் கிருஷ்ணனை தேடி போனார், போரில் ஜெயிக்கணும்னு. கிருஷ்ணன் என்ன சொன்னார்? அர்ஜுனா, உனது வாழ்க்கை போராட்டம் போரிடு, ஜெயிப்பு வழி சொல்லி தரேனார். அந்த ஞான மார்க்கத்தில் குருமார்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த 10 பயிற்சியை கடைபிடித்தா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, வரவே வராது. எந்த பிரச்சனை சரியாக இருந்தாலும் உங்களுக்கு இந்தந்த பிரச்சனைகளை நீங்களே சரி செய்ய கற்றுத்தரப்படுகிறது. மேலும் இறைசக்தி மையம் கரூர் 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக. அதாவது வாசி யோகம் அப்படின்னா என்னென்னா, தாயினியத்தில் கர்ப்பப்பையில் உள்ள இருக்கிறவர்களும் தொப்புள் கொடியிலிருந்து தலை உச்சி உள் சுவாசம் தானாக ஓடிட்டு இருந்தது. அந்த இறைவன் இயக்கம்னா குழந்தை மூச்சு இழுத்து விடல, அந்த மூச்சு நீளம் 16 அங்குலம். குழந்தை பிறந்து வெளியே வந்து தொப்புள் அது முடிச்சு போட்டவுடன் இப்போது சூரியகலை சந்திரகலையாக புருவ மத்தியில் 12 மூச்சு போயிட்டுருக்கு. இந்த 12 மூச்சை முழுமையாக நிப்பாட்டி, மூக்கில் வரக்கூடிய காற்றை சுத்தமாக நிப்பாட்டி, தாயினத்தில் கர்ப்பப்பையில் குழந்தை எப்படி சுவாசம் ஓடிச்சோ அது இழுக்கலை, தானாக ஓடிச்சு. அதுபோல் உங்களுக்கு 24 உள் சுவாசத்தில் ஓடக்கூடிய நிலைதான் வாசி. இதுதான் உண்மையான வாசி யோகம். நம்முடைய இறைசக்தி மையத்தில் ஆதி பிராண வாசி வித்தை கற்றுத்தரப்படுகிறது. மேலும் எதாக இருந்தாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.